கவுன்சிலர்கள் பதவி நீக்க வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கூறி சென்னை மாநகராட்சியின் நூற்று எண்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் பாபு, ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் கே பி சொக்கலிங்கம் உள்ளிட்ட நான்கு கவுன்சிலர்களை பதவி நீக்கம் செய்து நகராட்சி நிர்வாகத்துறை செயலர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தாம்பரம் கவுன்சிலர் ஜெயா பிரதீப் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என கூறி வழக்கை ஒத்திவைத்தார். பள்ளிப்பாளையம் அருகே வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது கேஸ் கசிவு ஏற்பட்டு தீ பரவியதால் வீட்டிலிருந்த பொருட்கள் நாசமாகின. கசிவு ஏற்பட்ட சிலிண்டரை தீயணைப்பு வீரர்கள் மீட்டு வந்தபோது அலறியடித்து பொதுமக்கள் சாலையில் ஓடினர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு சாலையைச் சேர்ந்த சேகர் என்பவரது வீட்டில் சிலிண்டர் மாற்றியபோது கேஸ் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தீயணைப்பு வீரர்கள் தீயை
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அணைத்து கேஸ் கசிவு ஏற்படுவதை தடுத்தனர்.
இன்னைக்கு விசேஷங்கிறதுனால சாப்பாடு செய்யறதுக்கு தனியாக வச்சுருந்துருக்காங்க. அதை வந்து சிலிண்டர் மாற்றி இருக்கிறாங்க. மாற்றி.